வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அதிமுகவை விட பாஜக ஒரு இடங்களை வந்து அதிகமாக வந்து கைப்பற்றும் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு கருத்து கணிப்பு சர்வே முடிவு வந்து வெளியாயிருக்கு. லோக்சபா தேர்தல் தொடர்பாக பார்த்தீங்கன்னா வரிசையாக வந்து சர்வேக்கள் தொடர்ந்து வந்து வெளியாகி வந்துட்டு இருக்கு. அதில் வந்து இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா டைம்ஸ் now நடத்தின ஒரு கருத்து கணிப்பு முடிவில் வந்து மொத்தமுள்ள 543 தொகுதிகளில் பாஜக கூட்டணி 366 தொகுதிகளையும் இந்தியா கூட்டணி 104 தொகுதியையும் மற்றவை வந்து 73 தொகுதியை வந்து கைப்பற்றும் அப்படிங்கிற மாதிரியும் பாஜக மூணாவது முறையாக தனி பெரும்பான்மையோட ஆட்சி அமைக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இன்னொரு புறம் தமிழகத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மொத்தமுள்ள 39 தொகுதியில் திமுகவினுடைய இந்தியா கூட்டணி வந்து 36 தொகுதிகளையும் அதிமுக 2 தொகுதியையும் பாஜக ஒரு தொகுதியை வந்து கைப்பற்றும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா இந்தியா டிவி CNX இவங்களும் பார்த்தீங்கன்னா இது சம்மந்தமாக வந்து கருத்து கணிப்பு முடிவை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதில் வந்து தென்னிந்தியாவில் மொத்தமுள்ள 130 மக்களவை தொகுதியில் வந்து எதிர்கட்சிகளுடைய கூட்டணியான இந்தியா கூட்டணி 60 இடங்களையும் பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான பாஜக கூட்டணி வந்து 38 இடங்களையும் வந்து கைப்பற்றும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. YSR Congress, Telugu Desam, AIADMK, BRS, AIMIM உள்ளிட்ட மற்ற கட்சிகள் வந்து 32 தொகுதிகளை வந்து கைப்பற்றும் அப்படிங்கிற மாதிரி கருத்து கணிப்பு முடிவை வந்து வெளியிட்டிருக்காங்க. இன்னொரு புறம் வந்து தமிழகத்தை பற்றி இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய 39 தொகுதியில் திமுகவினுடைய இந்தியா கூட்டணி 30 இடங்களில் ஜெயிக்கும் அப்படின்னும், அதே மாதிரி பாஜகவினுடைய தேசிய ஜனநாயக கூட்டணி 5 இடங்களை கைப்பற்றும் அப்படின்னும், அதிமுக 4 இடங்களில் வந்து கைப்பற்றுவாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அந்த வகையில் வந்து இவங்க சொல்லக்கூடிய கருத்து கணிப்பு முடிவுப்படி பார்த்தோம்னா அதிமுகவோட பாஜக ஒரு இடம் வந்து அதிகமாக கைப்பற்றும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி வந்து பாஜக தான் வந்து எதிர்கட்சி மாதிரி, நாங்கள் தான் வந்து எதிர்கட்சி, உண்மையான எதிர்கட்சி அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி வந்துட்டு இருக்கிறப்ப இந்த கருத்து கணிப்பு முடிவும் பார்த்தீங்கன்னா பாஜகவுக்கு வந்து ஃபேவர் அமைஞ்சிருக்கு. நன்றி.